வணக்கம் ஜெயன். இன்றைக்கி நம்ம சேனலில் பாகிஸ்தான் பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பஹல்காம் தாக்குதல், அதன் பிறகு அந்த தாக்குதலில் ஈடுபட்ட எல்இடியோடைய புனைப்பெயரான அந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ற டிஆர்எஃப், அதன் பிறகு நாங்கள் செய்யலை, எங்களுடைய வெப்சைட்டை ஹேக் பண்ணி விஷமத்தனமாக யாரோ பண்ணிட்டாங்கன்னு பின்வாங்கினது, அதன் பிறகு பாகிஸ்தான் கொடுத்த ஆதரவு, இந்தியா நடத்திய ஆப் சிந்தூர், இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக நம்ம சேனலில் பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்வு நடந்திருக்கு. அமெரிக்கா இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்டை குளோபலி டெசிக்னேட்டட் டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லி ஜிடிடிஓன்ற அந்த ஸ்பெஷல் இதில் தடை செஞ்சுருக்காங்க. அமெரிக்காவால் தடை செய்யப்பட்ட ஒரு பயங்கரவாத அமைப்பு கிட்டத்தட்ட எந்த நாடுகள்லையுமே இயங்க முடியாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ அந்த இடத்துல பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் இந்த பயங்கரவாத அமைப்பான எல்இடியோடைய செய்தி தொடர்பாளர் மாதிரி பேசியிருக்காங்க. இந்த நாடு உருப்படவே உருப்படாது அப்படின்றதுக்கான காரணம் இதுதான். ஒரு நாட்டோடைய துணை பிரதமர் ஒரு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கத்துக்கு நேரடியாக பப்ளிக்காக ஆதரவு கொடுக்குறார் அப்படின்னா, முன்னாள் துணை பிரதமர் அப்படின்றது வேற. இஷாக் தர் இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய துணை பிரதமர். அந்த நாடு அந்த நாட்டுக்கு ஒரு துணை பிரதமர் அப்படின்னு பார்த்தா கூட அந்த கெப்பாசிட்டிலேருந்து இப்போ பேசினது ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் அட்டென்ஷன் வந்து சீக் பண்ணியிருக்கு. என்னென்னா, அமெரிக்கா இந்தியா ரெண்டு முக்கியமான நாடுகள். ஓகே, இந்த அமைப்பை எல்இடியோடைய புனைப்பெயர் அமைப்பான டிஆர்எஃப்பை தடை செஞ்சுருக்காங்க. இப்போது பாகிஸ்தானுடைய பிரதமர் இஷாக் தர் பல முறை பப்ளிக் ஸ்டேட்மெண்ட், இது ஏதோ எடுத்தவங்க ஒருத்தன் பேசி லீக்கான விஷயம்லாம் கிடையாது, க்ளோஸ் ரூமில் பப்ளிக்காக ஓப்பனாக கொடுத்த statement, Pakistan does not consider T R F illegal. இது ஒரு சட்டத்துக்கு புறமான அமைப்பாக நாங்கள் நினைக்கல. நாங்கள் அப்படின்ற போது பாகிஸ்தான், ஸோ பாகிஸ்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசோடைய துணை பிரதமர் இதை சொல்கிறாப்புல. அதே மாதிரி ஏதாவது ப்ரூஃப் இருக்கா பஹல்காம் தாக்குதலில் டிஆர்எஃப் தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாப்புல. ஃபஸ்ட்டு அவங்கள சட்டத்துக்கு புறம்பான ஒரு அமைப்பாக நாங்கள் நினைக்கல. ரெண்டாவது அவங்க தான் பண்ணாங்கன்றதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்கா? மூணாவது கான்கிரீட்டாக ப்ரூஃப் இல்லாமல் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலோடைய அந்த அறிக்கையில் டிஆர்எஃப் பற்றி குறிப்பிடாமல் ஒரு அறிக்கை வந்துச்சு. அது பண்ணி பண்ணி கொடுத்தது சைனா. ஏன்னா சைனா ஒரு வீட்டோ பவர் வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு. அப்போ ப்ரூஃபே இல்லாமல் நீங்கள் ஒரு ஒரு ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் வந்து எப்படி வந்து அவங்க பேரை வந்து டெரரிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, பயங்கரவாதிகள்னு சொல்லுவாங்க, அதான் சொல்லலை அப்படின்ட்டு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா ஆங்கிலத்தில், show us proof they carried out the Pahalgam attack, show ownership by T R F, we won't accept the allegation and T R F has to be deleted from the U N press release. America இதை தடை செய்த பிறகு, இந்தியா இதை தடை செய்த பிறகு, உலக மொத்த நாடுகளுக்கும் அறுபத்தி ஆறு நாடுகளுக்கு இந்தியாவுடைய எம்பிக்கள் யார் இதை பண்ணாங்கன்னு எல்லா ப்ரூஃபையும் கொடுத்த பிறகு பாகிஸ்தானோட துணை பிரதமருக்கு வந்து ப்ரூஃப் தேவையாமா, பஹல்காமில் இவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷோ ஓனர்ஷிப் பை டிஆர்எஃப், அவங்க தான் செஞ்சாங்கன்றதுக்கான ஓனர்ஷிப் எங்கே அவங்க சொன்னாங்களான்ட்டு. அந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்த ரெண்டு மணி நேரத்தில் இந்த நாய்களுடைய ப்ரெஸ் ரிலீஸ் வந்ததை பார்த்தோம், நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் அதுலேருந்து பேக் ட்ராக் பண்ணதையும் பார்த்தோம்.
அதே மாதிரி இந்த அக்ஸ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை நாங்கள் ஏற்க மறுக்கிறோம், ஐநாவுடைய ப்ரெஸ் ரிலீஸில் டிஆர்எஃப் அமைப்போட பேரை வந்து எடுக்கணும் அப்படின்றது தான் இஷாக் தர் இப்போ பேசியிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப பஹல்காம் தாக்குதலுக்கு சம்மந்தப்பட்டவர்கள் வந்து பயங்கரவாதிகள் கிடையாது, அவங்க வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சண்டை போட்டு, அதாவது அதாவது இவங்க கொன்னது இருபத்தி ஆறு நிராயுதபாணிகளை பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் வச்சு சுட்டு கொன்ன இந்த பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தானுடைய துணை பிரதமர் கொடுக்குற பேர் சுதந்திர போராட்ட வீரர்கள். இந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் மீது நீங்கள் எப்படி குற்றச்சாட்டு சாட்டலாம்? அதை வந்து எல்லா இந்தியாவில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பாகிஸ்தானை லிங்க் பண்ணி சொல்கிறது தப்பு. இந்தியாவில் நடக்கக்கூடிய வயலன்ஸ், வன்முறை, அதுக்கு வந்து பாகிஸ்தானை தொடர்பு போலீஸ். அப்போ இதுக்கு வந்து பதில் என்ன அப்படின்றது இந்தியா என்ன பண்ணுவாங்கன்றதை பார்க்கலாம். பட் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? ஏன்னா அரசியல் இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது, தனி மனித வாழ்க்கையே அரசியல் இல்லாமல் கிடையாது. இஷாக் தர் பேசுகிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவங்களுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ, ஆமாம் பாகிஸ்தானுடைய பயங்கரவாத அமைப்புகள், அதாவது இந்த ஹஃபீஸ் சயீத் போன்றவர்கள்லாம் நீங்கள் ப்ரூஃப் கொடுத்தா நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம், ஹஃபீஸ் சயீத் மற்றும் மசூர் அச மசூத் அசார் இந்த ரெண்டு பயங்கரவாதிகளையும் நாங்கள் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம் அப்படின்னு பேசினதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய ரேடிக்கல் அமைப்புகள் எல்லாமே மிகப்பெரிய லெவலில் போர்க்கொடி தூக்குனதை நம்ம பார்த்தோம். கவர்மெண்ட்டுக்கும் ஒரு நெருக்கடி வந்துச்சு. ஏன்னா பயங்கரவாதிகளை நீங்கள் ஊக்குவிச்சுட்டு நீங்கள் நாளைக்கு தேவைப்பட்டால் இந்தியாட்ட கொடுத்துருவீங்க, அப்போ காசுக்காக நீங்கள் என்ன வேணால் பண்ணுவீங்களான்ற கமெண்ட் எல்லாம் அவங்க நாட்டிலே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் பேசினதையும், அதில் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பப்ளிக் மீட்டிங்கில் பேசுகிறான் ஒரு பயங்கரவாதி, எங்களுக்கே இங்கே சேஃப்டி இல்லைன்னா பாகிஸ்தான் மக்களுக்கு என்ன சேஃப்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? சரியான கேள்வி தான். நம்ம ஊரில் தான் சில பேர் அதை புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான ஆளாக இருக்கக்கூடிய இஷாக் தர், அவங்க துணை பிரதமர் வந்து டிஆர்எஃப்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறது இந்த ரேடிக்கல் அமைப்புகளை சாந்தப்படுத்துறதுக்காக. ஏன்னா அறிவு இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இதை தடை செய்யப்பட்டதை டிப்ளமேட்டிக்காக பேசியிருப்பாங்க, இல்லை டிஆர்எஃப் பற்றி எனக்கு ப்ரூஃப் கொடுங்கன்ட்டு. டிஆர்எஃப் சட்டம் சட்டத்துக்கு புறம்பான ஒரு அமைப்பு கிடையாது அப்படின்ற போது பயங்கரவாதத்தை அமெரிக்காவால் தடை செய்யப்பட்ட இந்த அமெரிக்கா தடை செஞ்சதுன்னா நேட்டோ நாடுகள் அனைத்தும் தடை செய்திருந்ததான் அர்த்தம், அதோட பொருள் அதுதான். இப்போ அவ்வளோ தடை இருக்கக்கூடிய உலகமே பார்த்து இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுத்து அவங்க இல்லைன்னு சொல்கிறீங்கன்னா you are the state sponsor of terrorism. பயங்கரவாதத்துக்கு அதிகாரப்பூர்வமான அரச பாகிஸ்தான் அரசாங்கம் என்றைக்கும் கொடுக்க போகுது அப்படின்றது தான் இது அவங்களோட தெளிவான நிலையை காட்டுது. கடுமையான சாங்ஷன்ஸ் வந்து இந்தியா கொடுத்துருக்கு. இப்போ இப்போ பியூட்டி என்னென்னா இந்த சிந்து நதிநீர் திட்டத்தோட நிறுத்தம், அதுக்கு இவங்க போய் இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லாம் போயிட்டு நின்றுட்டு இருக்காங்க, பல நாடுகள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. மிக மிக முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் வந்து இந்த எல்இடியோடைய புனைப்பெயர் அமைப்பான டிஆர்எஃப். இந்த டிஆர்எஃப்க்கு உண்டான எல்லா எவிடன்சஸையும் இந்தியா வந்து கொடுத்துருக்கு. இப்போது என்னென்ன இது பண்ணுறது அப்படின்றத பாருங்கள். இவங்களுடைய உள்நாட்டு பாலிட்டிக்ஸில் பிலாவல் பூட்டோ பண்ணதுக்கு டேமேஜ் கண்ட்ரோலாக பேசின மாதிரி மட்டும் இதை நம்ம ஒதுக்கி தள்ளிட்டு போக முடியாது. அவங்க ரத்தத்தில் பயங்கரவாதம் ஊறி இருக்கு. இந்தியாவை வீழ்த்தணும் அப்படின்ற கொலை வெறி பாகிஸ்தானுக்கு என்றைக்குமே உண்டு. அது என்றைக்கு நடக்க போகிறது கிடையாது, வேறு விஷயம். பட் அந்த வெறிக்கு உண்டான ஆயுதம் என்ன அப்படின்னா போர் கிடையாது. இந்த ஆயுதம் அப்படின்றது பயங்கரவாதம், மத ரீதியான ஒரு பயங்கரவாதம். ஸோ அதை இவங்க என்றைக்கும் மாற்ற மாட்டாங்க அப்படின்றது நமக்கு தெள்ள தெளிவாக இருக்குது. இன்ஃபேக்ட் இங்கே இருக்கக்கூடிய சில டெல்லியில் இருக்கக்கூடிய சீனியர் ஜேர்னலிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அடிச்சாச்சு எல்லாம் முடிச்சாச்சு, இந்தியா போய் பேசணும் பாகிஸ்தான்ட்டுன்னு சொல்லி இப்போ அந்த முட்டாள்களுக்கெல்லாம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றது. இப்போ என்னென்ன ப்ரூஃப் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்தியாவுடைய இன்வெஸ்டிகேஷன் ஃபைண்டிங்ஸ், குறிப்பாக என்ஐஏ என்ஐஏவுடைய அந்த அறிக்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூணு பயங்கரவாதிகள், அதில் மூணு பேருமே லஷ்கர் இ தொய்பா அமைப்பை சேர்ந்தவங்க. ரெண்டு பேர் லோக்கலில் அவங்களுக்கு ஷெல்டர் கொடுத்தவனுங்க, அவங்க வீட்டில் தங்கினதுக்கான எல்லா தடையும் இருக்குது, மொபைல் கால் டேட்டா ரெக்கார்ட்ஸ் இருக்குது, அவங்க பேசினதுக்கான சாலிட் எலக்ட்ரானிக் எவிடன்சஸ் இருக்குது. அது தவிர அந்த ரெண்டு பேர் பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவங்கன்றதுக்கான ப்ரூஃப், அவங்க பாகிஸ்தானில் எங்கே இருக்கான்ற ப்ரூஃப் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. ரெண்டாவது, இந்த டிஆர்எஃப்ன்ற இந்த பயங்கரவாத அமைப்பு, இந்த எல்இடியோட அமைப்பு அன்னைக்கே இந்த அட்டாக்கை நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்றத கிளைம் பண்ணாங்க. எல்இடியோட ப்ராக்ஸி தான் இவங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் ப்ரூஃப் கேட்டு, இப்போ நீ உன்னோட நாட்டில் ஒரு பயங்கரவாத அமைப்பு, அந்த பயங்கரவாத அமைப்பில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்காக உன்னுடைய டிப்ளமேசியை நீ ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு உலக நாடுகளில் நீ ஏற்கனவே தனிமைப்பட்டு போய் நிற்கிற, இன்னமும் என்னை தனிமைப்படுத்துறதுக்கு ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு பாகிஸ்தானோட துணை பிரதமரே நேரடியாக ஆதரவாக பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இவங்களுடைய ஆட்கள் தான் இவங்க அப்படின்றது பியாண்ட் டவுட் நமக்கு ப்ரூவ் ஆகுது. இதுக்கு பெரிய கோர்ட்டோ ஜட்ஜோ இல்லை பெரிய ஒரு ஒரு புலன் விசாரணை தெரிந்த புலன் விசாரணை பண்ணக்கூடிய ஒரு அமைப்போ தேவை கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவுடைய ரெஸ்பான்ஸ் நம்ம என்ன அப்படின்றத பார்த்தோம். அமெரிக்காவுடைய உளவுத்துறை, ஃபைவ் ஐ அலையன்ஸ் மற்றும் இந்திய ரஷ்யாவுடைய உளவுத்துறைகள், பல நாட்டு உளவுத்துறைகள், இந்தியா ஆஸ்திரேலியா போன்ற உளவுத்துறைகள் இந்த அமைப்பு பண்ணதுக்கான எல்லாத்தையுமே எடுத்திருக்காங்க. அந்த அமைப்புக்கு சேட்டலைட் இமேஜரி மேக்ஸ்டர்ன்ற ஒரு அமெரிக்க தனியார் நிறுவனத்திட்ட வேற ஒரு பொய்யை சொல்லி அவங்ககிட்ட இருந்து வாங்கி ஒரு பாகிஸ்தான் பிஸ்னஸ்மேன் இங்கே கொடுத்தது தெரியும். ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி மூணு நாளைக்கு முன்னாடி இவங்க அங்கே முகாமிட்டது, அவங்களோட சேட்டலைட் ஃபோனோட இன்டர்செப்ட்ஸு, அவங்க யூஸ் பண்ண ஹுவாவி சேட்டலைட் ஃபோனுடைய தடங்கள் எல்லாமே தெளிவாக டிஜிட்டல் எவிடன்சஸ் எல்லாமே எடுத்திருக்கிறாங்க. இவங்களுடைய புகைப்படங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி வந்து நாங்கள் இந்த இதுக்கெல்லாம் ப்ரூஃப் வேணும் ப்ரூஃப் வேணும் அப்படின்னா இப்போ ஒரு லைவாக ஒரு வீடியோவை காமிச்சா கூட இவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏஐ வீடியோ, இதை வந்து மார்ஃபிங் பண்ண வீடியோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த நாடு திருந்த போகிறது கிடையாது. இவங்க இந்த தோணியில் இப்போ அவங்களுடைய உள்நாட்டு பாலிட்டிக்ஸ்னு ஒரு பக்கம் எடுத்தாலும் இதுக்கு பின்னாடி வேறு சில அரசியலுமே இருக்குது. அவங்க பயங்கரவாதத்தை விட்டு வெளியில் வர மாட்டாங்க அப்படின்றத அமெரிக்காவே இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நாங்கள் உணர்த்துவோம் அப்படின்றது தான் அங்கே பாயிண்ட்டு.
இங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னா அப்போ இந்தியாவுடைய சுதந்திரத்துக்கு எத்தனாயிரம் பேர் எத்தனை லட்சம் பேர் இறந்துருப்பாங்கன்றது நமக்கு தெரியும். அப்போ பலுச்சிஸ்தானில் அவங்க விடுதலைக்காக போராடக்கூடிய பலுச்சிஸ்தான் ஃபைட்டர்களும் சரி, இல்லை பஸ்தூன் இன மக்கள் அவங்களால வஞ்சிக்கப்பட்ட பஸ்தூன் இன மக்களாக இருக்கட்டும், இல்லை சிந்தா இருக்கட்டும், அந்த விடுதலை போராட்ட வீரர்களுக்கு இந்திய அரசாங்கம் ஓப்பனாக இன்னியுமே ஆதரவை அறிவிக்கணும். ஏன்னா இந்த நாலு பேர் வந்து கையில் நாலு துப்பாக்கி வச்சுக்கிட்டு இராணுவத்தோட மோதத்துக்கு தைரியம் இல்லாமல் கோழைகளாக அப்பாவி பொதுமக்களை சுடுறவன் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர் அப்படின்னா, அங்கே தன் உணர்வுக்காக போ தன்னுடைய உரிமைக்காக போராடிட்டு ஆயுதமேந்தி போராடிட்டு இருக்கவனுக்கும் நம்ம ஏன் வந்து பிஎல்ஏவை டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக கன்சிடர் பண்ணோம்? ஓப்பனாகவே இந்தியா சப்போர்ட் பண்ணணும். பலுச்சிஸ்தானுடைய கவர்மெண்டல் எக்ஸைலுக்கு உண்டான இடத்த இந்தியா கொடுக்கணும், இதே டெல்லியில் கொடுக்கணும். பலுச்சிஸ்தான் மக்களோட நம்ம கலாச்சார ஒற்றுமைகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். சிந்து தேசக்குமே இந்தியா ஓப்பனான ஆதரவு நிச்சயமாக கொடுக்கணும். இப்போ இந்த கேம் இனிமேல் ஓப்பனாக பண்ணால் மட்டும்தான் இவங்க அடங்குவாங்க. உனக்கு இந்தியாவில் கொல்ல அப்பாவி மக்களை கொன்னவன் சுதந்திர போராட்ட வீரன் அப்படின்னா உன்னைய கொல்றவனும் எனக்கு சுதந்திர போராட்ட வீரன் தான். இதை கவர்ட்டாக சில இடங்களில் இந்தியா மேலே குற்றச்சாட்டு இருக்குது, இந்தியா தான் பண்ணுறாங்கன்ட்டு. அது பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது தனி கதை. மர்ம நபர்களோட ஸ்டோரி நம்ம நிறையா கவர் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பாகிஸ்தான் திருந்தவே திருந்தாது. அவங்களுக்கு பதிலடிகள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இந்தியாவுக்கு இருக்குது. இந்தியாவுக்கு இந்த பயங்கரவாதத்தால் ஆபத்து அப்படின்றது பாகிஸ்தான் இருக்கிற வரைக்கும் அகலவே அகலாது அப்படின்றது தான் துணை பிரதமர் இஷாக் தாரோடைய ஸ்டேட்மெண்ட்டில் ரொம்ப தெளிவாக புரியுது. உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.